வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த புது ஓட்டு வீடுதுங்க.
என்ன வேலைங்க இது?
இந்த வீடு வந்துங்க புது ஓட்டு வீடுங்க. இது தெற்கு பார்த்த சைட்லேங்க கிழக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க.
ஆ.
பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சைட்டுக்கு நிறைய வீடு இருக்குதுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து 1.5 சென்ட்டுங்க. இது கிழக்கு பார்த்த வீடு கட்டிக்கிறாங்க. டூ வீலருங்க, கார் நிறுத்துற மாதிரிங்க பார்க்கிங் ஏரியா இருக்குது பாருங்கள். புறமே வந்துங்க முன்னாடி வந்து ஷெட்டுங்க, உள்ளுக்குள்ளே வந்து ஓடு போட்டு கட்டிக்கிறாங்க. ஹாலு, கிச்சனுங்க, பெட்ரூமு அப்படின்னு. இது வந்து கிச்சனுங்க, அது வந்து பூஜை ரூமு, இது வந்து ஹாலுங்க. எல்லாமே வந்துங்க ஆங்கிள் போட்டு கட்டிக்கிறாங்க இந்த ஓட்டு வீடுங்க. இது வந்து கிச்சனுங்க, 6க்கு 10ங்கிற அளவில் இருக்குது. இது வந்து ஒரு பூஜை ரூமுங்க. வாஸ்துப்படி தான் கட்டிக்கிறாங்க, வாஸ்து பார்த்து கட்டிக்கிறாங்க. இது புது வீடுங்க, ஓட்டு வீடுங்க. கீழே வந்து டைல்ஸுங்க. இது வந்து 10க்கு 10ங்க பெட்ரூமு. இது போர் இருக்குதுங்க, EB இருக்குது, தண்ணி கனெக்ஷனும் இருக்குதுங்க. எல்லாமே வந்துங்க பக்காவாக குவாலிட்டியாக கட்டியிருக்கிறாங்க. விலை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மிங்க. பட்ஜெட் வந்து லோ பட்ஜெட்லேங்க. புது ஓட்டு வீடுங்க இது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இது வந்து அவுட்ரு பாத்ரூமுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் காளிபாளையங்க. காளிபாளையங்கிறதுங்க செங்கப்பள்ளியிலேருந்துங்க கேபிஆர் மில்லுங்க. கேபிஆர் மில்லுக்கு பேக் சைடில் வந்துடுதுங்க இது. இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.